ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி pineapple kesari எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து kesari கேசரிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவாக்கு ஒரு கப் நெய்யும் கடலெண்ணெய், ஆஃப் கப் கடலெண்ணெய், ஆஃப் கப் நெய் ஒரு கப். இப்போ அதுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கலாம். அதில் வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி ந லைட் ப்ரௌனாக வர வரையும் எடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ரவா ஒரு கப் இருக்கு இல்லையா, அதை வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வந்து வறுத்து எடுத்தால் தான் வந்து கட்டி இல்லாமல் நம்ம kesari செய்யும் போது கெட்டி இல்லாமல் வரும். நல்லா உதிரி உதிரியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காது நம்ம kesari செய்யும் போது. நெய் வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதை மாதிரி உதிரி உதிரியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் பைனாப்பிளுக்கு ஒரு கப் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து நல்லா வறுத்துட்டு ரெண்டு கப் வாட்டர் ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து ரவா வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவாவுக்கு ரெண்டு கப் வாட்டர். இப்போ வந்து நம்ம வாட்டரில் கொதிக்க வச்சதுனால பைனாப்பிள் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நெய்யில் வறுத்துருக்கோம், கட்டி பிடிக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா வெந்த பிறகு தான் அடுத்தது சுகர் ஆட் பண்ணணும், சுகர் சேர்க்கணும். அந்த pineapple kesari வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் நெய்யில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து கலருக்காக நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல, அதனால் இது வந்து கலருக்காக கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ குங்குமப்பூவும் சேர்க்கலாம்.
நல்லா வெந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகும் ரவா. ரவா வெந்த பிறகு சுகர் சேர்த்துக்கோங்க, ஒயிட் சுகர். செம வாசனையாக இருக்கும் இந்த pineapple kesari, டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வேகணும். நல்லா கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா கெட்டியான பிறகு இப்போ வந்து நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பைனாப்பிள் நல்லா அந்த ரவா கூட நல்லா சேர்ந்துச்சு. இப்போ வந்து சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவாவுக்கு ஒரு கப் சுகர். ஏன்னா உங்களுக்கு வந்து பைனாப்பிளில் சுகர் இருக்கும், அதனால் நீங்கள் வந்துட்டு ஒரு கப் ரவாவுக்கு ஒரு கப் சுகர் சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சம் மெல்ட் ஆகும் சுகர். இதுக்கு வந்து நெய் வந்து ஆஃப் கப் நெய், ஆஃப் கப் கடலெண்ணெய் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா? நெய்யை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கடலெண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கடலெண்ணெயும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகும். அதை மாதிரி சேர்த்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா kesari வந்து நல்லா வரும். ஏன் கடலெண்ணெய் சேர்க்குறோன்னா உங்களுக்கு வந்து இந்த கல்யாண வீட்டிலலாம் போடுறாங்கல்ல, அப்படியே வாயில் போட்டோன்னா கரையும் kesari, அந்த அளவுக்கு வரும். அதனால தான் கடலெண்ணெய் சேர்க்குறாங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம வந்து சுகரை ஆட் பண்ண பிறகு இது மாதிரி அதுக்கு பிறகு நெய் ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஆஃப் கப் நெய் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அந்த நெய்யெல்லாம் அந்த ரவா கூடையும் நல்லா வந்து கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. ஒன்று கலந்து நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நீங்கள் வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா சேர்த்த பிறகு கரெக்டாக நல்லா பள பளன்னு இருக்கு பாருங்கள் kesari. அப்படியே வாயில் போட்டோன்னே கரையும் அந்தளவுக்கு இருக்குது. செம்ம டேஸ்டியான pineapple kesari ரெடி ஆயிடுச்சு. இந்த kesari நல்லா பைனாப்பிள் வாசனையோட செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த kesari வந்து நீங்கள் வந்து நாட்டு சக்கரை, பனை வெல்லம் சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சால் இன்னும் ஹெல்த்தி. ஏன்னா பைனாப்பிள் நட்ஸு எல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். நீங்கள் பனை வெல்லம், நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.